என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இப்போ நம்ம வந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தொகுதியில் இருக்கோம், கொளத்தூரில். இந்த ஏரியாவில் பார்க்கு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்ம கிராண்டாக கட்டியிருக்காங்க. உள்ள வலைலாம் வச்சு கட்டியிருக்காங்க, பால் எதுவும் வெளியே போகாத மாதிரி. ஃபுட்பால் இது சூப்பராக இருக்குது. எவ்வளோ செம்ம லக்ஸரியாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம ஃபினிஷிங்கு பார்க்கு. அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்க, கவர்மெண்ட் ஸ்கூலு, நடுநிலைப்பள்ளி. எவ்வளோ லக்ஸரியாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. கலையரங்கத்துக்கு வந்து அதான் அந்த ப்ரேயர் மீட்டிங்கு எதனா ஃபங்க்ஷன் டைமில் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எதனா கட்டியிருக்காங்க. உள்ளே சூப்பராக இருக்குது பாருங்க, செம்ம ஃபினிஷிங், லக்ஸரியான ஸ்கூலு. அப்படியே ஆப்போசிட்லேயே பார்க்கு. குழந்தைங்க விளாட வைக்கிறதா இருந்தால் கூட பிடி டைமில் வந்து இங்கே விளாட வைப்பாங்க போல். விளாட்றதுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் சென்னையில். இது இருக்கு பாருங்க கல்வெட்டு. இதே நாள் அன்னைக்கு தான் அங்கேயும் ஆப்போசிட்லேயும் திறந்துருக்காங்க ஸ்கூலு.